அன்பின் சகோதரர்களே, இன்று கெக்கிராவ விழாக்கோலம் பூண்டுள்ளது. காரணம், தேசிய மக்கள் சக்தியினுடைய இளைஞர் பேரணி, அனுராதபுரம் மாவட்டத்தினுடைய இளைஞர் பேரணி இன்று கெக்கிராவ அஹ், மக்கள் மைதானத்திலே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அந்த உன்னதமான நிகழ்வைத்தான் நாங்கள் இங்கே தந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டிலே இளைஞர்கள் அரசியலால் கைவிடப்பட்டிருக்கிறார்கள். இளைஞர்களுடைய எதிர்காலம், இளைஞர்களுடைய கனவுகள் சூறையாடப்பட்டிருக்கின்றன. இந்த நாட்டிலே எழுபத்து நான்கு லட்சம் இளைஞர்கள் இருக்கிறார்கள். அதே போன்று சமூக வலைத்தளங்களிலே இந்த நாட்டிலே அறுபத்து ஒன்பது லட்சத்து ஒன்பதாயிரம் பேர் இருக்கிறார்கள். என்றாலும் இளைஞர்களுக்கான சரியான ஒரு வழிகாட்டுதல் இல்லாமல் இருக்கிறது. கடந்த எழுபத்தாறு வருடங்களாக தட்டு மாறி மாறி ஆட்சிக்கு வந்த இந்த நீலம் பச்சை என்கின்ற இந்த முதலாளித்துவ ஆட்சியாளர்கள் இந்த இளைஞர்களுடைய கனவுகளை நசுக்கி இருக்கிறார்கள். இளைஞர்களுக்கு சரியான கல்வி வசதி இல்லை, இளைஞர்களுக்கு சரியான தொழில் வாய்ப்பில்லை, இளைஞர்களுக்கு சரியான பொருளாதார மேம்பாடு இல்லை. அதே போன்று இளைஞர்களுக்கு சரியான பாதுகாப்பில்லாத ஒரு நாடாக இந்த நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே இதனை நாங்கள் மாற்ற வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் தேசிய மக்கள் சக்தி இந்த ஆளணியை திரட்டி கொண்டிருக்கிறது. விவசாயிகள், வைத்தியர்கள், கற்றவர்கள், அதே போன்று தொழில் வல்லுநர்கள், அஹ், பெண்கள், அதே போன்று மாணவர் அமைப்பு என்கின்ற அந்த அடிப்படையிலே இளைஞர் அமைப்பையும் உற்சாகப்படுத்தி அரசியலிலே அவர்களை ஈடுபடுத்துவதற்கான ஒரு முயற்சியை தேசிய மக்கள் சக்தி எடுத்துக்கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்றைய தினம் இன்னும் சொற்ப வேளையிலே தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் தோழர் Anura kumara dissanayake அவர்கள், அதே போன்று தேசிய மக்கள் சக்தியினுடைய அனுராதபுர மாவட்ட அமைப்பாளர் சகோதரர் வசந்த சமரசிங்க அவர்கள், அதே போன்று தேசிய மக்கள் சக்தியினுடைய இளைஞர் சோசலிச இளைஞர் அமைப்பினுடைய அமைப்பாளர் எரங்க குணசேகர் அவர்கள், அதே போன்று அனுராதபுரம் மாவட்ட அமைப்பாளர் இளைஞர் முன்னணியைச் சேர்ந்த சஞ்சய் விஸ்வநாத் ஆகியோர் இங்கே வருகை தர இருக்கிறார்கள். இன்று ஆஹ், ஆயிரக்கணக்கான இளைஞர் யுவதிகள் இந்த மைதானத்திலே இப்போது ஒன்று கூடியிருக்கிறார்கள். இன்னும் சொற்ப வேளையிலே ஒரு பேரணி கூட இங்கே வர இருக்கிறது. எனவே முஸ்லிம்கள், இளைஞர்கள் இந்த நாட்டினுடைய எதிர்காலத்துக்காக கை கொடுக்க வேண்டும். இந்த நாடு எங்களுடையது, இது ஒரு தனிப்பட்ட மக்களுடைய நாடல்ல, இந்த நாடு அனைத்து மக்களுடையது. எனவே முஸ்லிம்கள், குறிப்பாக இளைஞர்கள், இந்த பேரணியிலே இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு எதிர்காலத்தில் இந்த நாட்டை மாற்றுவதற்கு ஒரு உந்து சக்தியாக அமைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றோம். நன்றி.